வணக்கம். நிம்மதியான உறக்கமளிக்கும் உணவுகள். உடம்பிற்கு ஆரோக்கியத்தை தரும் பழங்களான ஆப்பிள், வாழைப்பழம், மாதுளை போன்ற பழங்களை ஒன்றாக கலந்து பழக்கலவை, அதாவது சாலட் தயாரித்து ஒரு கப் அளவு சாப்பிடலாம். இதனால் நல்ல உறக்கம் ஏற்படும். மேலும் உடல் எடை அதிகரிப்பதை தடுக்கும். கேரட் மற்றும் வெள்ளரிக்காயை நறுக்கி இரண்டையும் பழக்கலவை ஆக்கி சாப்பிடலாம். இது எளிதில் செரிமானமாகும், வயிறும் நிறைந்திருக்கும். மீன்களில் கொழுப்புக்கள் இல்லை. அதே நேரம் அதிக அளவு புரதம் மற்றும் தாது சத்துக்கள் உள்ளன. எனவே மீன் வகைகளை இரவு நேரத்தில் பசி ஏற்பட்ட பின் சாப்பிட்டால் எளிதில் செரிமானமாகும், நல்ல உறக்கத்தை தரும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.